குருக்ஷேத்திர போரின் 14வது இரவு அனைவருக்கும் தெரியாது. அந்த இரவு கர்ணன் ஒருவர் மீது சாபம் பெற்றார். போரின் தொடக்கம் முதல் ஓய்வின்றி அர்ஜுனனையும் பீமனையும் தனியாக தடுத்து நிறுத்திய கர்ணனின் வீரத்தில் கௌரவர்கள் அனைவரும் நம்பிக்கை வைத்திருந்தனர். அந்த இரவு கர்ணன் தனியாக அரவிந்தன் குளத்தின் பக்கமாக நடந்தான். அவன் வலது காலை நீரில் வைத்தபோது ஒரு விசித்திரமான சத்தம். குளத்தின் அடியிலிருந்து சிவகணங்களின் ஒளி எழ அவர்களில் ஒருவர் கோபமாக கத்தியார். கர்ணா, எங்கள் அருளால் கிடைத்த வீரவஜ்ர குண்டலம் உனக்கு பாதுகாப்பு. ஆனால் இன்று இரவு நீ உனக்கு சொந்தமானதை ஒப்புக் கொடுக்கவில்லை. கர்ணன் அமைதியாக சொல்லினார். எதையும் நான் மறக்கவில்லை. தானம் கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் அதுவே என் தர்மம். அந்த வேளையில் ஒரு முதிய பிராமணன் உருவெடுத்தார். அவர் கேட்க வந்தார். கர்ணனின் கவரமும் குண்டலமும். ஒரே கணத்தில் உண்மை புரிந்தது. அவர் யாரும் இல்லை, இந்திர தேவன். அவர் அளித்த சாபம். கர்ணா, இன்று நான் எடுத்த குண்டலத்தினால் உன் உயிர் போரில் ஒரு சிறிய தவறினால் தீரும். கர்ணன் சிரித்தான். அது சோகமில்லை, அது வீரத்தின் சிரிப்பு. அவர் பதிலளித்தார். உன் சாபம் என்னை மாற்றாது. நான் தர்மத்திற்காக அல்ல, அன்புக்காக போர் செய்கிறேன். என் அண்ணன் துரைதராஷ்டிரனுக்காக. அந்த இரவு நீர் அலைந்தது, ஆகாயம் அதிர்ந்தது. கர்ணனின் குண்டலம் இல்லாத முகத்தில் ஒரு அழகிய ஒளி தெரிந்தது. அது பரம வீரத்தின் ஒளி. ஏனெனில் அவன் இழந்தது அவன் சக்தி அல்ல, அவன் உயரம். அந்த இரவு கர்ணன் தனியாக நடந்தபோது தேவர்களே எழுந்து நின்றனர். அவன் சாபத்தால் விழுவான், ஆனால் அவன் வீரத்தால் நிலைத்திருப்பான். இந்த கதை பிடித்திருந்தால் ஃபாலோ பட்டனை கிளிக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். ஒரு லைக் போட்டுக்கோங்க.